என் செல்ல பிள்ளையே, நான் அடிக்கடி சொல்கிறேன், ஆனால் நீ கேட்க மறுக்கிறாய். அதனால்தான் இன்று எப்படியாவது அந்த செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் உன் அப்பா கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் பிள்ளையே. அழகான இந்த நன்னாளில் உனக்கான அதிர்ஷ்டங்களை தரவிருக்கிறேன். தவறாமல் பெற்றுக்கொள் என் பிள்ளையே. கையில் இருந்ததையெல்லாம் தொலைத்துவிட்டு கடன்பட்டு அதிலிருந்து விடுபட முடியாமல் கஷ்டத்தோடும் கவலைகளோடும் உள்ள குமுறல்களோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவர்களால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கின்றாய். கலங்காதே, இதோ உன்னை விடுவிக்கவே இப்பொழுது நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குரலை கவனி. இதற்கு முன் நீ என்னை சாராமல் சுயத்தை சார்ந்து பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ நினைத்தாய். இதுவே மிக பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டது என் பிள்ளையே. நீ சிரிக்க சிரிக்க எதிர்பார்ப்பை மட்டும் மிச்சம் வைத்துவிட்டு கையில் இருந்தவை எல்லாம் கரைந்து போயின. இப்பொழுது யோசித்துக் கொண்டே உட்கார்ந்திருக்கின்றாய். யோசனைகளில் மூழ்கிவிட்டாய். இப்பொழுது நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பயப்படாதே என் பிள்ளையே, இதோ உன்னை மீட்டு உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கவே உன்னுடைய கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி உன் நம்பிக்கை மறைந்து விடுவதில்லை. இனி உன் வாழ்வு அஸ்தமனமாகாது. உன் மனைவி பிள்ளைகள் கதறி தவிக்க மாட்டார்கள். நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. நீ சாதிக்க பிறந்தவன், பயப்படாதே. நீ எனது பிள்ளை, எனக்கு பிரியமான செல்ல பிள்ளை. துன்பம் என்ற எதிரியை உன்னிடமிருந்து துரத்தவே நான் வந்திருக்கிறேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலம் கடந்தே போகட்டும். இன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையை முதல் முதலாக தொடங்குகிறாய் என்பதை நினைத்துக்கொள். இதுவரை நீ எதையும் சுயமாக சம்பாதிக்கவில்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள் என் பிள்ளையே. இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என்பதை திட்டமிடு. இன்றுதான் நான் சம்பாதிக்கப் போகிறேன், முதன் முதலாக ஒற்றை ரூபாயை பார்க்கப் போகிறேன் என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு எழுந்திரு. நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இரு மடங்கு பலனை நீ அனுபவிக்கலாம். உனக்கான அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் தருவாய். நீ வாரி இறைத்தாலும் உனது பொருள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது புதிய வேலைகளை செய். தோல்வியடைந்த வேலைகளை மீண்டும் புதிதாக தொடங்கு. நீ எதை செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசற்கதவை தட்டப்போகிறது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்புகளை தரப்போகிறது.
என்னை நினைத்து காணிக்கையாக ஒரு ரூபாயை ஒரு துணியில் கட்டு. அதுவே நான் உன்னிடம் செய்யும் உடன்படிக்கையின் ஆதாரம். இனி ஜெயம் எப்பொழுதுமே உன் பக்கமே இருக்கும். நீ தொட்டது எல்லாம் துளங்கும். அதிர்ஷ்டம் உன் வாசல் கதவை தட்டப்போகிறது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் வேளையில் நீ சோர்ந்து போய் உட்காராதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய உழைப்பை தொடங்கு. அனைத்தும் வெற்றியடையும். நம்பிக்கையோடு முயற்சி செய். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிள்ளையே, உன்னை தேடி ஒரு நற்செய்தி வரப்போகிறது. சந்தோஷமாக இரு தங்கமே. இரைச்சலும் உனக்கு இன்னிசையாகும். கலங்காதே, வருந்தாதே. காட்சிகள் யாவும் உனக்கு வெற்றியாக மாறும். இக்கலியுகத்தில் உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். என்னுடைய பார்வையில் உன்னுடைய கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும். உனக்கான வருங்காலம் வளமாக அமையும். இன்று பொறுமைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் உன்னுடைய நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் ஒரு வழி நிச்சயமாக பிறக்கும் என்று சந்தோஷ வாக்கினை உனக்கு அளிக்கவே நான் வந்துள்ளேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பல பிரச்சனைகளை என்னை சூழ்ந்து இரவு முழுவதும் நான் அழுது கொண்டே இருக்கின்றேனே. எவ்வளவு காலம்தான் இந்த துன்பங்களும் துயரங்களும்? இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்ற ஆதங்கத்தோடு என்னை நோக்கி நீ கேட்கும் கேள்விகளுக்கு விடை தரவே இன்று உன்னை நோக்கி நான் வந்துள்ளேன். நீ எதை செய்தாலும் என்னிடத்தில் கேட்டு செய் என்பதையும் நீ அடிக்கடி மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே முன்னின்று நடத்தி தருகிறேன் என்று. உன்னை நான் வெற்றி பாதையில் அழைத்து கொண்டு செல்கிறேன் என்று சொல்கிறேனே. ஆனால் உனக்கு ஏன் இந்த அவசரம்? எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு பிறர் என்ன நினைப்பார்கள், நம்மை பற்றி தவறாக நினைப்பார்களா என்று அதை பற்றியே இருக்கிறது உன் கவனம். அடுத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்று அவர்களை அண்டி வாழாதே என் பிள்ளையே. உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை முடிவெடுக்க வேண்டிய அவசியம் உன்னிடம்தான் இருக்கின்றது. நீ உன் மனம் சொல்வதை கேள், மூளை சொல்வதை கேட்காதே. ஏனென்றால் உன்னுடைய மூளைக்கு யோசிக்க மட்டும்தான் தெரியும். ஆனால் உன் மனதிற்கு தான் எது சரி எது தவறு என்று தெரியும். உன் வாழ்க்கைக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த கருப்பனுடைய அடியாகத்தான் இருக்கும். உன்னை சுற்றி உன்னை ஆட்டி படைக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் சூழ்ச்சிகளை எதிர்கொண்டு அதை தகர்த்தெறிய செய்யக்கூடிய செயலின் பெயர்தான் தைரியம். அந்த தைரியத்தை மனதில் வைத்து எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் தைரியத்தையும் நீ வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. ஆனால் தைரியம் இருக்கு என்று நீ உன் மனதில் இருக்கும் கோபத்தையும் நீ அடைந்த மன வேதனைகளுக்கெல்லாம் முடிவு கட்ட உன் மனம் காட்டும் தீய எண்ணங்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கையை கொண்டு செல்ல நினைக்காதே என் பிள்ளையே. அப்படியே நீ தீய எண்ணங்கள் காட்டும் வழியில் நீ போனால் அதுவே உன்னை அழிக்க நேர்ந்திடும். நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை என் பிள்ளையே. அவரவர்களுக்கு உண்டான கர்ம பலன்களை அவர்களே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. உன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுத்து கொள்ள முடியாமல் உன் மனது தேவையற்ற எண்ணங்களை வளர்க்க பார்க்கிறது. முதலில் உன் மனதில் இருக்கும் குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு என் பிள்ளையே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல வழிகளையும் வளர்ச்சிகளையும் நீ சிந்திக்க முடியும். கவலைப்பட்டது எல்லாம் போதும் என் பிள்ளையே. இனி உன் வாழ்க்கையில் உனக்கான வளர்ச்சிகளை அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதுவரையில் கொஞ்சம் பொறுமையாக இரு. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் உன் மனது உடைந்து போயிருக்கிறது. அதனால் நீ நிறைய மன வருத்தத்தில் இருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏமாறப்பட்டுதான் இருக்கின்றனர். ஒருவன் இன்னொருவனை ஏமாற்றிதான் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் எத்தனை காலத்திற்கு என்று நீ நினைக்கிறாய்? அதற்கான பதிலடி அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பாவிகளையும் உண்மையாக இருப்பவர்களையும் ஏமாற்றினால் அதற்கான தீவினையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். மனதார வாய்விட்டு கருப்பா, உன் விருப்பப்படிதான் எல்லாமே நடக்கிறது. உன்னை முழுமையாக நம்புகின்ற எனக்கு நல்லது செய் என்று சொல். அப்படி நீ சொன்னால் உன்னுடைய எண்ணமும் செயலும் என்மேல். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு தேவையான சமயங்களில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே இது நடக்கும். நான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. என்னை நம்பி நீ வந்தால் உன் சந்ததிகளையும் என் கண்ணில் வைத்து நான் பாதுகாப்பேன். என்னை நம்பினால் நீதி மாறாமல் உன் முப்பாட்டன் இந்த கருப்பன், உன் முப்பாட்டன் இந்த கருப்பன் நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். நீயும் சொன்ன சொல் மாறாமல் என்னை நம்பி இரு. உனக்கு நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.